வணக்கம். இப்போ நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சாலை வயலூரில் இருந்து குழுமணி வழியாக ஜீயபுரம் நோக்கி போயிட்டுருக்கோம். அங்கே திருச்சி கரூர் சாலையில் கட்டாகி குளித்தலை நோக்கி போக போகிறோம். குளித்தலை கரூர் மாவட்டத்தில் வரும், திருச்சிக்கு மிக அருகில் உள்ள ஒரு ஊர். இப்போ பெட்டவாய்த்தலை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலை நமக்கு இப்போ இடதுபுறமாக தெரியும். இந்த லாரி கிராஸ் பண்ண உடனே தெரியும். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், திருவண்ணாமலை கிரிவலம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போது பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த சாலையில் பயணிச்சிட்ருக்கோம். அங்கே வலதுபுறத்தில் பார்த்திங்கன்னா திரு ஈங்கோய் மலை அற்புதமாக தெரியுது. இப்போது கிட்டத்தட்ட குளித்தலை கடம்பர் கோயில் ஏரியாவை கிராஸ் பண்ண போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். காலை கடம்பர், மத்தியான சொக்கர், அதாவது ஐயர்மலை, அந்தி திரு ஈங்கோய் மலை ஒரே நாளில் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. குளித்தலையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் ஐயர்மலை அமைந்துள்ளது. குளித்தலைக்கு சர்வீஸ் ரோட்லேயும் போயிருக்கலாம், ஆனால் டைம் எடுக்குங்கிறதுனால இந்த ஹைவே வழியாக வந்துட்டோம். வந்துட்டு இப்போ அந்த தெரிகிற பிரிட்ஜுக்கு முன்னாடியே left hand side road cut ஆகும். அதில் போயிட்டு மேலே அப்படியே அந்த பிரிட்ஜ் ரோட்டில் கட் பண்ணோன்னா ரைட் ஹேண்ட் சைடு அப்படியே சேலத்துக்கு போகலாம். இப்போ நம்ம left hand side towards Manapparai, குளித்தலையிலேருந்து மணப்பாறை போகும் மார்க்கமாக போக போகிறோம். என்னுடன் நண்பர் இயற்கை விவசாயி திரு மனோகர் அவர்கள் அவரும் பயணிச்சிட்டு இருக்காரு. இந்த ஐயர்மலை, அதாவது அதோட பெயர் வந்து ஐவர்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பின்னாடி மருவி ஐயர்மலையாக இப்போ வந்து காலப்போக்கில் அப்படி அந்த ஊர் பேர் அமைஞ்சிருக்கு. அந்த ஊரில் இருக்கிற அந்த ரத்தனகிரீஸ்வரர் சிவன் கோயில் மலை மேலே இருக்கும். அந்த மலையை சுற்றி ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன், ஒரு கிரிவலப்பாதை இருக்குது. ஐயர்மலையை சுற்றி இருக்கிற கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஊர்களில் இருந்தும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஊர்களில் இருந்தும் நிறைய பேர் இந்த ஐயர்மலை கிரிவலத்துக்கு வருவதாக மனோகர் மூலம் நான் கேள்விப்பட்டேன். இப்போ நாம் இந்த குளித்தலை முசிறி ரோட்டில் லெஃப்ட் எடுத்துட்டோம். அந்த ஹைவேலேருந்து பிரிஞ்சு லெஃப்ட் ஏறி இப்போ டுவர்ட்ஸ் மணப்பாறை ரோட்டில் பயணிக்க போகிறோம். இந்த இடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் நாம் ஐயர்மலையை நெருங்கிடுவோம். பேருந்தில் போகிறவங்க திருச்சியிலேருந்து இந்த குளித்தலை வந்து குளித்தலையிலேருந்து மணப்பாறை மார்க்கம் போகிற பேருந்துகள், அதே மாதிரி டவுன் பஸ் எல்லாம் இருக்குது, அதில் போகலாம். அதே மாதிரி கரூர்லேருந்து வரவங்க குளித்தலையில் இறங்கிட்டு இங்கேருந்து மணப்பாறை பேருந்தில் ஐயர்மலையை அடையலாம். இந்த கிரிவலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி முதல் முறையாக நான் வரேன் மனோகர் கூட. இப்போ ஐயர்மலை நம்முடைய பார்வைக்கு மிக அழகாக தெரியுது. இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம ஐயர்மலையை நோக்கி இந்த ரோட்டிலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே டேர்ன் பண்ண போகிறோம். நாங்கள் இந்த இடம் அடையும் போது கிட்டத்தட்ட ஈவினிங் மணி 6:30 மணி. நேரம் ஆக ஆக நிறையா கூட்டம் வரும், நிறையா கார்கள் வருவாங்க, கும்பலாகும், டிராஃபிக் ஆகும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இப்போது நுழைஞ்ச இந்த ரோட்டில் அப்படியே முன்னாடியே காரை நிறுத்திட்டு நடந்து போகலாம். ஏன்னா அப்போ தான் ரிட்டன் வரும்பொழுது நம்ம கார் எடுத்துகிட்டு ஈஸியாக கிளம்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகலான்னு சொல்லி ரெடி ஆகிட்ருக்கோம்.
மக்கள்லாம் பேருந்துகளில், டூ வீலரில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஏரியாவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. டிராஃபிக் மெதுவாக ஆரம்பிக்கும் போல். கார் பார்க் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பித்தாச்சு. போகும்பொழுது அந்த காட்சிகளை அப்படியே படம் பிடிச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எங்களுடைய இன்னொரு நண்பரும் எங்கள் கூட ஜாயின் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்காரு. அவர் இங்கே நியர்பை பக்கத்து ஊர்க்காரர் தான். சிறுவர் சிறுமியர்லாம் ரொம்ப குதூகலமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்து புராணங்கள் படி இந்த கிரிவலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடைமுறையில் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். தமிழ்நாட்டில் நிறைய புனிதமான ஆலயங்கள் வந்து மலை மீது அமைந்துள்ளன. அந்த மாதிரி அந்த மலைகளை வலம் வரும்பொழுது நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பழக்கம் தொன்று தொட்டு நம்முடைய கலாச்சாரத்தில் இருந்திருக்கு போல். இங்கே ஐயர்மலைக்கு நாங்கள் ஒரு 7 மணிக்கு முன்னாடியே வந்தாச்சு. இருந்தாலும் இப்போவே கூட்டம் அலை மோதுது. இன்னும் போக போக நிறைய கூட்டம் வருவாங்க. மிட் நைட் கூட நடப்பாங்க போல். முதல்ல நாங்கள் காரை கொண்டு வந்து இங்கே தான் நிறுத்தலான்னு பார்த்தோம். ஆனால் நேரமாக ஆக கூட்டம் ஜாஸ்தியாகும், டிராஃபிக் ஆகுங்கிறதுனால முன்னாடியே நிறுத்திட்டு வந்தாச்சு. போக ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கார் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கிரிவலப்பாதை நெடுக பார்த்திங்கன்னா நிறைய வியாபாரங்கள், நிறைய அன்னதானங்கள் நடக்குது. இந்த கிரிவலத்துக்கு வரும் கூட்டத்தை நம்பி நிறைய பேருடைய வாழ்வாதாரமும் இங்கே இருக்குது. நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் இந்த கிரிவலம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து தொன்று தொட்டு இருக்குது. புனித மலைகளை வந்து மக்கள் வலம் வந்தால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஆழ்ந்து நம்ம மக்கள்கிட்ட இருந்திருக்கு. உதாரணத்துக்கு திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, பர்வதமலை இது போன்ற புனித மலைகளை அதுக்குரிய புனித நாட்களில் மக்கள் வந்து வலம் வந்து வழிபடுகின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் திதிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி இப்படிப்பட்ட திதிகளில் மக்கள் வந்து வலம் வர்றதா நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இதில் பௌர்ணமி கிரிவலம் வந்து மிக மிக சிறப்பானதாக கருதப்படுது. அதே மாதிரி மகா சிவராத்திரி அது போன்ற நேரங்களில் இந்த கிரிவலம் வரும்பொழுது மிகுந்த பலன்கள் அளிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்ம மக்கள்கிட்ட நிறையவே இருக்குது. சமீபத்தில் சேலத்தில் இருக்கிற சேலத்திலேருந்து 13 கிலோமீட்டர் ஜலகண்டபுரம் போகும் பாதையில் வந்து சித்தர் கோயில் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே கஞ்சமலை, அந்த கஞ்சமலை அடிவாரத்தில் காலாங்கி சித்தர் கோவில் இருக்குது. அங்கேயும் இது போன்ற கிரிவல கலாச்சாரம் அமாவாசை போன்ற நாட்களில், பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் மக்கள் வந்து கிரிவலம் வருவாங்க போல். அந்த மாதிரி மலைகளில் மூலிகைகள் மிக அதிகமாக உள்ளது. அப்போ வந்து அந்த மலையை சுற்றி கிரிவலம் வரும்பொழுது அந்த மூலிகை காற்றுகளை நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியம் அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையும் மக்களிடையே இருக்குது.
பௌர்ணமி நிலா அந்த மலையோரமாக அழகாக தெரியுது. அதை அப்படியே கேப்சர் பண்ணிக்கிட்டே மக்களாக நடந்துக்கிட்டு இருக்கோம். சிறியவர் முதல் பெரியவர் வரை நிறையா பேர் வந்து இங்கே கிரிவலமில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரிவலம் அப்படிங்கிற கான்செப்டே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் திருவண்ணாமலையில் தான் ஆரம்பித்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. புராணங்களில் சொல்லப்படுவது என்னென்னா, கைலாயத்தை கண்டாலே முக்தி, திருவாரூரில் பிறந்தாலே முக்தி, காசியில் மரணமடைஞ்சா முக்தி, ஆனால் அருணாச்சலத்தை நினச்சாலே முக்தி அப்படின்னு திருவண்ணாமலையை பற்றி புராணங்கள் வந்து புகழ்ந்து கூறுது. திருவண்ணாமலை கிரிவலம் வரப்போகிறேன் அப்படின்னு நினச்சாலே அதுக்குரிய பலன்கள் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு அடி எடுத்து வைக்க வைக்க நல்ல பலன்கள் கிட்டும் அப்படிங்கிறதும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கருத்து. கிரிவலம் அப்படிங்கிற கான்செப்டை முதல் முதல் அன்னை பார்வதி தேவி தான் ஆரம்பித்து வச்சதா புராணங்கள் கூறுது. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் அப்போது வந்த ஒரு பௌர்ணமி அப்போது இந்த திருவண்ணாமலையை வலம் வந்து சிவபெருமானின் காட்சி பெற்று அவர்களை பாதியாக மாறினதாக புராணங்கள் கூறுது. அப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியது இந்த கிரிவலம் அப்படிங்கிற மாதிரி புராணங்கள் சொல்லுது. இது நான் இணையத்தில் படித்து கேள்விப்பட்டதை வச்சு சொல்கிறது தான். இதில் தவறுகள் எதுவும் இருந்தால் மன்னிக்கவும். திருவண்ணாமலை கிரிவலப்பாதை சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் உடையது. இந்த ஐயர்மலையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கின்ற பாதை வந்து கண்டிப்பாக ஒரு 4 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இப்போது கிரிவலம் ரவுண்டு முடிச்சுட்டு கீழே அடிவாரத்தில் இருக்கிற கோவிலுக்குள்ளே அப்படியே போயிட்டு மலை அடிவாரத்தில் படிகள்லாம் ஏறாமல் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். இப்போ அந்த காட்சிகள்லாம் பார்க்கலாம். இப்போ அந்த மலை படிக்கட்டுகள் ஏறுற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். திருச்சிராப்பள்ளி வயலூர் சோமரசம்பேட்டைக்கு பக்கத்தில் பெருங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுத்ததாக சொல்லுவாங்க. அந்த முருகப்பெருமானுக்கு எதிர்த்தாப்புல திருநள்ளாறுக்கு ஈக்குவலான சனீஸ்வரரும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சனீஸ்வரர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஐயர் மலை மேலே தனது வாகனத்தில் பறக்கும் பொழுது இங்கே பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய வாகனத்தை இழந்து அந்த பெருங்குடியில் 100 ஆண்டுகளுக்கு மேலே தவம் பண்ணி அவருடைய வாகனத்தை அடைஞ்சதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க புராணத்தில். திரு ஈங்கோய் மலை அங்கே தூரத்தில் முசிறி பக்கத்தில் தெரியுது. சனீஸ்வரர் வாகனம் இழந்த அந்த புராணத்தை ஃப்ரெண்டு மனோகர்கிட்ட ஷேர் பண்ணும்பொழுது தான் அவர் மூலமாக நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இந்த மலைக்கு இன்னொரு பேர் காகம் பரவாமலை அப்படின்னு சொல்லுவாங்க போல் ஐயர் மலைக்கு. கருமேகங்களுக்கு பின் மறைந்திருக்கும் பௌர்ணமி நிலவுடைய அருமையான காட்சி. நிறைய மக்கள் ஃபேமிலிஸோடு வந்து இந்த கிரிவலமில் கலந்துக்கிட்டு இங்கே வந்து அழகாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல பொல்யூஷன் இல்லாத சுத்தமான காற்றுடைய நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டு.
அப்படியே அங்கே முடித்து நடந்து வந்து இந்த தெப்பக்குளம் கிட்டே நிற்கிறோம். இது வந்து நாங்கள் கார் நிறுத்தின ரோடுக்கு பேரலல் ரோடு. அப்படியே இது வழியாக நடந்து போயிட்டு மெயின் ரோடு வந்துட்டு அங்கே போயிட்டு ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்து வந்து திருப்பி கார் எடுத்துக்கிட்டு அகைன் நாங்கள் சாப்பிட்ட பக்கமாகவே, அதாவது டுவர்ட்ஸ் மணப்பாறை பக்கம் போகிறோம். இப்போ நாங்கள் குளித்தலை போல் இங்கே பக்கத்தில் வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து சிவாயம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் இருந்த சிவனை தான் இந்த ஐயர்மலை மேலே வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. முதல்ல அந்த சிவாயம் கோயில் இருக்கிற இடத்த பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வரலாங்கிறதுக்காக அப்படியே போயிட்டுருக்கோம். ஐயர்மலை கோவில் பார்த்துட்டு தெப்பக்குளம் வழியாக அப்படியே நடந்து வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்க திசைக்கு எதிர் திசையில் தான் நாங்கள் ஆக்சுவலாக நடந்து வந்து கார் எடுத்தோம். இப்போ இங்கே நெருங்கிட்டு இருக்கிற இந்த ஏரியாவில் தான் நாங்கள் கடையில் இங்கே பக்கத்தில் சாப்பிட்டோம். சிவாயம் போக வேண்டிய இடம் வந்துருச்சு. நான் கொஞ்சம் தாண்டிட்டேன், அதனால் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து இப்போ டேர்ன் பண்ணிவிட்டு சிவாயம்குள்ளே போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் அந்த சிவாயம் கோயில் அடைஞ்சிருவோம்.
சந்தோஷம். நம்மளோட டிரைவர் இருக்கிறாங்க.
சும்மா போயிட்டு அந்த கோயில் இருக்கிற இடத்த பார்த்துட்டு இதே ரூட்டில் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போயிட்டு நாங்கள் வயலூர் ரோட்டில் கனெக்ட் ஆகிடுவோம். குளித்தலை போயிட்டு போகணுன்ட்டு அவசியம் இல்லை. ஐயர் மலையிலேருந்து நாங்கள் கிளம்பும் பொழுது சுமார் 9 மணி. நாங்கள் வீட்டுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
அதுக்கு என்ன
சிவாயம் கோவில் நெருங்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வளைவு நம்ம வந்து சிவாயம் கோயிலுக்கு முன்னாடி போய் இப்போ காரை நிறுத்த போகிறோம். அந்த சிவாயம் கோயிலுக்கு முன்னாடி ஒரு கல் மண்டபம் இருக்குது, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவாயம் கோவில் சீர்திருத்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ கும்பாபிஷேகம் கூடிய விரைவில் நடக்க போகிறதா கேள்விப்பட்டோம். நேரம் கிடைக்கும் பொழுது இன்னொரு முறை பகலில் இந்த கோயில் வந்து பார்த்துட்டு இதை பற்றி ஒரு பதிவில் பார்ப்போம். இங்கே சிவாயமில் இருக்கிற சிவபெருமானை மனசில் தியானிச்சுக்கிட்டே அப்படியே மெதுவாக எங்களுடைய ரிட்டர்ன் பயணத்தை நாங்கள் இதே பாதையில் அப்படியே ஆரம்பிக்கிறோம்.
அது வேண்டாம்.
இந்த பாதையில் நான் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதில்லை. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. கொஞ்சம் குறுகலான ரோடு தான், ஆனால் ரோடெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. இந்த பதிவில் கிரிவலம் பற்றிய சில தகவல்கள், எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் நான் பகிர்ந்திருக்கேன். அதில் தவறுகள் ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். புராணங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஒரு புறம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மக்களிடையே உடற்பயிற்சி அப்படிங்கிறது மிக குறைவாக தான் இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி போன்ற 2 திதிகளை தவிர மீதி திதிகள் எல்லாமே 15 நாட்களுக்கு ஒரு முறை வருது. இப்போ ஒருத்தர் பிரதோஷம் அப்போ கிரிவலம் போகிறாருன்னா மாதத்தில் 2 முறை அவரால் கிரிவலம் போக முடியும். அதே மாதிரி பௌர்ணமி அப்போது ஒருத்தவர் கிரிவலம் போகிறாருன்னா அவர் மாதத்துக்கு ஒரு முறை கிரிவலம் போக முடியும்.
அந்த வண்டியில
இப்படி உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது மிக மிக ஒரு நல்ல உடற்பயிற்சி. ஆன்மீகம் சார்ந்து இதை பார்க்கும் பொழுது நமக்கு நல்ல புண்ணியங்களும் புராணங்கள் சொல்கிற மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் இது கொஞ்சம் நல்லா தெம்பாக ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்.
நாங்கள் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த ஐயர்மலை வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேஞ்சில் கண்டிப்பாக ரீச் பண்ணிட முடியும். நமக்கு மிக அருகாமையிலே இது மாதிரி நிறைய நல்ல இடங்கள் இருக்கலாம். சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி புனித இடங்களை கிரிவலம் வருதல் நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் மிக நல்லது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த ஐயர்மலையும் வந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் பொறுமையாக இந்த காணொளியை கண்டு கவனித்ததுக்கு நன்றிகள் பல. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.